இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல பார்க்க போற விஷயம் என்னன்னா, சென்னை அருகே சூளைமேட்ல ஒரு கொடூரமான முறையில ஒரு கொலை நடந்திருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்ரீனிவாசன் சொல்லி ஒருத்தர் அந்த பகுதியில டீ கடை வச்சிருக்காரு. இவருடைய மனைவி அமுதா. எப்பவுமே மதிய நேரத்துல இந்த அமுதாங்கிறவங்க கடைக்கு டீ கடைக்கு போயிடுவாங்க. அவங்க புருஷன் வந்து அவருடைய கணவர் வந்து சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வருவாரு. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்தது ஸ்ரீனிவாசன் வந்து கடைக்கு போயிடுவாரு. அமுதா வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. இதை வந்து எப்பவுமே பார்த்துட்டு இருக்கக்கூடியது பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜூஸ் கடை வச்சிருக்கக்கூடிய சாந்தகுமார்னு ஒருத்தர். இந்த நேரத்துல ஒரு நாளைக்கு, அதாவது நேத்தைக்கு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு, அதாவது அவரோட கணவர் வந்து சாப்பிட்டுட்டு கடைக்கு போயிட்டாரு. ஒரு மூன்றரை மணி அந்த மாதிரி டைம்ல வந்து அமுதா வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து இவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறாங்க. மாடிப்படி ஏறி போயிட்டே இருக்கும்போது பின்னாடியே இந்த சாந்தகுமார் போயிருக்காரு. போயிட்டு அவங்கள வீட்டுக்குள்ள தள்ளி விட்டு கத்தியால குத்திருக்காரு. குத்திட்டு அவங்க கழுத்துல காதுல இருந்து நகை எல்லாத்தையுமே எடுத்திருக்காரு. எடுத்ததுக்கு அப்புறமா இவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது கையில ஒரு ஜூஸ் பாட்டில் கொண்டு போயிருக்காரு. அந்த ஜூஸ் பாட்டில பெட்ரோல் எடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பெட்ரோலை ஊத்தி கொலை பண்ணியிருக்காரு. இந்த நேரத்துல இவர் தப்பிச்சு போகும்போது தவறு கீழே விழுந்ததுல இவருடைய கால்ல அடிபட்டு கால் எலும்பு முறிஞ்சிருக்கு. இவரை வந்து மருத்துவமனையில சேர்த்து இவரோட விசாரணை பண்ணும்போது இவர் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. மாத்தி மாத்தி பேசும்போது போலீஸ் விசாரணையில இவங்க வீட்டுக்குள்ள இருந்து எதுக்காக வந்து போலீஸ் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள இருந்து புகை வந்திருக்கு, அலற சத்தம் கேட்டுதான் பக்கம் பக்கத்துல உள்ளவங்க காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லி வந்து ஆஹ் எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல், அதாவது மருத்துவமனையில அனுமதிக்கும் போதே இவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இவர் கால் முறிவு ஏற்பட்டதுனால தப்பிக்க முடியாம இருந்தாரு. இவரே மருத்துவமனையில சேர்த்து விசாரிக்கும் போது இவர் மாத்தி மாத்தி பேசுறாரு. மாத்தி மாத்தி பேசுறதுனால இவருக்கு நிறைய கடன் இருந்ததுனால இவர் வந்து நகைக்காக அந்த மாதிரி கொலை பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி விசாரணையில வந்து போலீசார் வந்து அவங்களுடைய சந்தேகத்தின் பேர சொல்றாங்க. ஆனா இந்த கொலை இவர் மட்டும்தான் போய் செஞ்சாரா, இல்ல இவர் கூட வந்து உடந்தையா வேற இருந்தாங்களா, இல்ல வேற ஏதாவது விஷயத்துக்காக கொலை நடந்துச்சா அப்படிங்கறத வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட மக்கள்கிட்ட வந்து இதை பத்தி கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு கடன் அப்படின்னு சொன்னா அடுத்தவன் மனைவியை கொல்லுவியா, இது வந்து நகைக்காக கொன்னமா தெரியல, வேற ஏதோ இது வந்து விஷயம் இருக்கு, இது வந்து ப்ரீ பிளான்ட் மர்டர் மாதிரி இருக்கு, ஏற்கனவே திட்டமிட்ட கொலை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கொலைகள் விஷயங்களை வந்து அதிகமா கொலை அப்படின்னு சொல்லும்போது நிறைய வந்து நகைக்காக வந்து கொலை பண்ணுவான், நகை திருட்டு போக தானே செய்வான், எதுக்காக கொலை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தரப்புல சொல்றாங்க. கத்தி கூத்தல் கூச்சலிட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்துல கூட அவங்க கொலை பண்ணிருக்கலாம். ஆனா கத்தியால குத்திட்டு மறுபடியும் பெட்ரோல், அதாவது பெட்ரோல் கொண்டு போய் எடுத்துட்டு போய் இந்த மர்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அ கொலை பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா இது வந்து திட்டமிட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனால இத வந்து கூட யாரோ துணை புரிஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு மக்கள் தரப்புல பேசப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அக்கம் பக்கத்துல கேட்கும்போது அவங்க இப்பதான் கொஞ்சம் தலை எடுத்து வந்துட்டு இருக்காங்க, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் குடும்பத்தோட ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அமுதாங்கிற பெண்ணை வந்து கொலை செஞ்சிருக்க சாந்தகுமாருக்கு என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.